என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சிக்கல்கள் தீர்ந்தது, உன் தடைகள் விலகியது. இனி நீ இழப்பதற்கு ஒன்றுமில்லை. தடைப்பட்டு நின்ற காரியங்கள் எல்லாம் இதோ இப்பொழுதே நடக்கும். இழுபறியாக இருந்த காரியங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நீ காத்திருந்த அந்த மகிழ்வான தருணங்களை நீ சந்திக்கப் போகின்றாய். இந்த வார்த்தை பலிக்குமா? கழுத்து வரை இருக்கும் பிரச்சனைகள் சட்டென்று எப்படி நீங்கும்? நினைத்த காரியங்கள் எப்படி முடியும் என்றெல்லாம் அதிகமாக யோசிக்காதே. வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யூகத்திற்கும் அப்பாற்பட்டது. அவையெல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தது. ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கு விளங்கும். உன்னுடைய எண்ணங்களும் மனநிலையும் தராசு போல ஒரே சமநிலையில் இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாத உறுதி உனக்கு வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன்னுடைய வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய் என்று ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு சத்திய வாக்கு வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இருந்தும் நீ ஏன் இப்படி பயப்படுகின்றாய்? உன்னில்தான் நான் இருக்கின்றேனே. உன்னால் என்னை விட்டு ஒரு நொடி கூட அசையக்கூட முடியாது. நீ என் உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை. உனக்கும் எனக்கும் எவ்வித பிரிவும் இல்லை. அந்த வார்த்தைக்கு கூட இங்கே இடமில்லை. என்றும் நம் பந்தம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில் பள்ளம் மேடு பாரம் இருப்பது சகஜம்தான். ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்துக் கொண்டு என்ன வரம் கேட்பது என்று தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். இப்படி மரத்து போன நிலையில் இருக்கவா உன்னை உன்னிடமே விட்டு உறுதியாக வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னிடம் இருக்கும் நேர்மையையும் உண்மையையும் பண்பு மாறாத குணத்தையும் கண்டுதானே உன்னை நான் என் வசம் இழுத்து கொண்டேன். உன்னை என் பிள்ளையாக வரித்துக் கொண்டுள்ளேன். பிறகு எதற்காக எப்பொழுதும் இழப்புகளைப் பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்? நீ எப்பொழுது எதை செய்தாலும் இதனால் இழப்பு ஏற்பட்டு விடுமோ, இதில் நாம் தோல்வி அடைந்து விடுவோமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். முதலில் உன் மனம் எதிர்மறையாகவே அனைத்தையும் சிந்திக்கின்றது. நீ வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் உன் ஆழ்மனதில் ஒரு எதிர்மறையான நம்பிக்கைதான் நிலவுகின்றது.
அது எதிர்மறையான எண்ணம் என்று கூறுவதை விட வாழ்க்கையின் மீதான ஒரு பயம் என்று கூறலாம். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக எவ்வித வெற்றியையும் நீ பெற்றதில்லை. நீ கண்டதெல்லாம் இழப்புகளும் தோல்விகளும். அதன் தாக்கத்தினாலேதான் எது செய்தாலும் உனக்கு ஒரு பயம் ஏற்படுகின்றது. ஆனால் இனி அந்த பயம் என் பிள்ளைக்கு தேவையில்லை. ஏனென்றால் தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் நான் உன்னுடனே இருக்க நீ தோல்வியடையப் போவதில்லை. இனி நீ எதையும் இழக்கப் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் மாற்றி உனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுக்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை பற்றி கூறவே உன் அப்பா வந்துள்ளேன். உன்னிடம் பேசவே காத்திருக்கிறேன். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை சூழ்ந்துள்ளது. உன் எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும்? எதிர்காலத்தில் யார் யார் உன்னுடைய உறவுகளாக அமைய வேண்டும்? எந்த உறவுகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உன் மனதில் கற்பனை கோட்டை கட்டி வைத்திருக்கிறாய். எதுவும் நிஜமாகவில்லை. நீ கனவுகள் வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாக வேண்டும் என்று உன் அப்பா என்னிடம் நீ முறையிடுகிறாய். என் கண்மணியே, உன்னுடைய கனவுகளை நிஜமாக்கி காட்டுவது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை நான் காண்பித்து விட்டேன். இதன் பிறகு உன் வாழ்வில் ஏற்பட போகிற அற்புதங்கள் ஏராளம். உன் மனதை அதற்கேற்றாற்போல் தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவருடைய கஷ்டங்களையும் புரிந்து அதற்கேற்றாற்போல் நடந்து கொள். உன்னால் முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி செய்து வா. நிதானத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன். உன்னுடைய இதயத்திலிருந்து வரும் வினாக்கள் அனைத்திற்கும் நான் விடையளிப்பேன். இன்று அதை நீ உணரவும் செய்வாய். அடிக்கின்ற காற்றில் ஈரப்பதம் இருந்தால் அது அடித்தாலும் நமக்கு தென்றலாய் தெரியும். அதே போல உன் வாழ்வில் நிம்மதி இருந்தால்தான் உயிரோட்டமுள்ள வாழ்க்கையாக அது உனக்கு தோன்றும்.
அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். தென்றலை உணர்ந்தால்தான் உன் வாழ்க்கையில் வசந்தமாக ஏற்படும் தென்றலை உன்னால் உணர முடியும். அதற்கு முதலில் உன் மனதில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உண்மையும் நேர்மையும் வளர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் இப்பொழுது நடக்கும் உன்னுடைய நிகழ்காலத்தை நீ வாழ மறந்து விடுவாய். நான் இப்போது உன்னிடத்தில் வாக்களித்து விட்டேன் அல்லவா? உன்னுடைய எதிர்காலத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனம் விரும்புவது போல் அதை நான் மாற்றியும் வைக்கிறேன். எனவே எதிர்காலத்தை பற்றி கவலை கொண்டிருக்காமல் இப்போது இந்த நொடியை உபயோகமான
இன்று நீ எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நாளை நிச்சயம் நடக்கும். மனதளவில் தைரியமாக இரு. உனக்கு உதவி தேவைப்படும் போது என்னிடமிருந்து நிச்சயம் உனக்கு உதவி கிடைக்கும். உன்னை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எவரிடமும் கையேந்த விடமாட்டேன். உன் கவலைகள் அனைத்தும் மகிழ்ச்சியானதாக மாறும் காலம் இது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் வாழ்க்கை உனக்கு பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகிவிடும். உன் கடன் தொல்லைகள் அனைத்தும் சரியாகிவிடும். நீ கடந்து வந்த முட்கள் நிறைந்த பாதை முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நீ ஆனந்தமாக பூஞ்சோலையில் நடப்பாய். இனி வண்ணமயமாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. வசந்தமான எதிர்காலம் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. என் பார்வையினால் நீ காக்கப்படுவாய். உன் நிலைமையை மாற்றி உன்னை உயர்த்தப் போகின்றேன். இன்று மலர்ந்த மலரைப் போல மலர்ந்த முகத்துடன் நீ என்றும் இருப்பாய். மன அமை.